நல்ல ஒரு பேராயரை தேர்ந்தெடுத்து தருவோம். கர்த்தர் அதற்கு உதவி செய்வார். லே செக்ரட்டரி யாரு, ட்ரெஷரர் யாரு, அதை கர்த்தரே தீர்மானம் செய்வார். ஒரு நய பைசா டயசிஸ் ஃபண்டை தொடக்கூடாது. அது மாத்திரமல்ல, Godfrey Noble இறங்கி இருக்கிறேன். போஸ்டிங், ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர், ஐயர்வாள் ஆர்டினேஷன் கூட அஞ்சு லட்சம் வாங்கியிருக்காங்க. கேவலம் இல்லை. இதெல்லாம் மாற்றுவதற்கு தான் Godfrey Noble வந்திருக்கிறேன். எனக்கு ஒரு பைசா வேண்டாம். நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன். நாற்பத்தி நான்கு லட்சம் திருச்சபை பிள்ளைகளை நான் மரித்த பின்பு எனக்கு மலர் வளையம் வைத்தால் போதும். இருக்கும் பொழுது மலர் மாலைகளை நான் விரும்பவில்லை, சால்வைகளை விரும்பவில்லை. என்னால ஒரு தூய்மை பரிசுத்தம் திருச்சபையில் உருவாக வேண்டும். ஆகவே தூத்துக்குடி திருமண்டலம் எனக்கு ரொம்ப சொந்தமான உரிமைக்குரிய திரு திருமண்டலம். நான் வளர்ந்தது திருநெல்வேலி திருமண்டலம். ஆகவே இரண்டு திருமண்டலமும் கண்மணி போல நான் காத்து அருமையான ஒரு அரசாட்சியை கொண்டு வருவோம். அது மாத்திரமல்ல, எல்லா போதகர்களும் நீங்கள் உற்சாகமாக ஊழியத்தின் மீது கவனம் செலுத்துங்கள், ஆத்தும ஆதாயம் மீது கவனம் செலுத்துங்கள்.